ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து நாம் முதல் வாசகத்தை வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்றைய நாளிலே யூதர்களுக்கு, அதாவது கிறிஸ்துவத்தை தழுவிய யூதர்களுக்கு இரண்டு வகைகளில் துன்பங்கள் வந்து கொண்டிருந்தது. முதலாவதாக தன் சொந்த மக்களிடமிருந்து அவர்கள் துன்பப்பட்டார்கள். சொந்த மக்கள் அவர்களை துன்புறுத்தினார்கள். இரண்டாவதாக ரோமை அரசாங்கம் அவர்களை துன்பப்படுத்தியது. முதலாவதாக உள்ள துன்பத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, இவன் யூதனாக இருந்தான், இப்போது கிறிஸ்தவனாக மாறிவிட்டான், கிறிஸ்துவை பின்பற்றி கொண்டிருக்கிறான், எனவே இவனை துன்புறுத்த வேண்டும். உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் தன் சொந்த மக்களாலே கிறிஸ்தவர்களாக மாறிய யூதர்கள் அதிகமாக துன்புறுத்தப்பட்டார்கள். மனதளவில் அவர்கள் துன்ப துன்பப்பட்டார்கள், அவர்கள் வெறுத்து ஒதுக்கப்பட்டார்கள். சமூக கூடங்களிலும் பலவிதமான நிகழ்ச்சிகளிலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் புறக்கணித்து வந்து வரப்பட்டார்கள். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது ரோமை அரசாங்கம் வேத கலாபனையை முன்னெடுத்தது. குறிப்பாக நீரோ மன்னனின் காலத்திலே அதிகமான துன்பத்தை இந்த கிறிஸ்தவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார்கள். இரவு முழுவதுமே டார்ச் விளக்கை போல அவர்கள் மீது எண்ணெய் ஊற்றி முழுவதுமாக கொளுத்தப்பட்டார்கள். விலங்குகளுக்கு இரையாக்கப்பட்டார்கள், தலை வெட்டப்பட்டார்கள், சிலுவையிலே அறையப்பட்டார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக மேல்தட்டு வர்க்க மக்கள் இந்த கிறிஸ்தவர்கள் விலங்குகளுக்கு இரையாக்கப்படுகின்ற பொழுது மேலே நின்று சிரித்து கை கொட்டியிருந்தார்கள். ஆனால் இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது, நீங்கள் இகழ்ச்சிக்கும் வேதனைக்கும் ஆளாகும் போது ஒருபோதும் சோர்ந்து போய்விடாதீர்கள். ஏனெனில் நீங்கள் உங்களுடைய துணிவை கைவிட்டு விடாதீர்கள். நீங்கள் அதற்கு தக்கவாறு கைமாறை ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள் என்று சொல்லி அன்றைய வேத கலாபனையின் போதும் தன்னுடைய சொந்த மக்களால் துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு இந்த எபிரேயருடைய ஆசிரியர் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது வாழ்விலும் இத்தகைய துன்பத்தை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை வேத கலாபனை இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை மனதளவில் கூட அல்லது உடலளவில் கூட பல நேரத்திலே நம்முடைய சொந்த சகோதர சகோதரிகளால் நாம் துன்பப்பட்டிருக்கலாம். ஆலயத்திலே வேலை செய்கின்ற போதும் அல்லது மற்ற காரியங்களுக்காக நாம் நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுதும் அல்லது ஆலயம் சம்பந்தமான காரியங்களிலே இன்னும் அதிகமாக ஆர்வத்தோடு பங்கெடுக்கின்ற பொழுதும் நம்முடைய சொந்த மக்களால் நாம் அதிகமாக கேலி செய்யப்படலாம், கேலி சித்திரமாக கேலி பொருளாக நாம் பார்க்கப்படலாம். ஒன்றை ஒன்று மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் நமக்குரிய கைமாறை கொடுப்பார் என்பதுதான். எனவேதான் மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்திலே வாசிக்கின்றோம், நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லப்படுகிறது.
என் பொருட்டு உங்களை வசை கூறி துன்புறுத்தப்பட்டாலும் நீங்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்று கூறப்படுகிறது. ஆண்டவர் இந்த கிறிஸ்தவர்களுக்கு ஒருபோதும் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை? அன்றாட தன்னுடைய சிலுவை தூக்கி கொண்டு வரக்கூடிய மக்கள்தான் ஆண்டவருடைய சீடர்களாக, சீடத்திகளாக இருக்க முடியும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த நாளிலே நான் ஒருவன் எப்படி இந்த சமூகத்தை மாற்றப் போகிறேன்? நான் ஒருவன் நல்லவனாய் இருப்பதால் இந்த சமூகம் மாறிவிடுமா? அல்லது நான் ஒருவன் இந்த ஆலயத்தில் உள்ள பணிகளை செய்கின்ற பொழுது இந்த சமூகம், இந்த ஆலயம் மாறி போய்விடுகிறதா என்று நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்கிறது, கடுகு விதை சிறியதுதான், ஆனால் அது விதைக்கப்படுகின்ற பொழுது நம்பிக்கையோடு விதைக்கப்படுகிறது. எப்படி விதைக்கிறவனுக்கு நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தையும், அதே நேரத்திலே பறவைகள் அதனுடைய கிளைகளிலே வந்து தங்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மரமாக அது மாறும் என்பதுதான். அதே போல சின்ன சின்ன காரியங்கள் தான் என்னால் இந்த சமூகத்தை ஒரு நிறைவான சமூகமாக மாற்ற முடியும், நல்ல சமூகமாக மாற்ற முடியும் என்பதுதான். எனவே நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் கடவுளுடைய பார்வையில் விலை மதிப்புக்குரியது. ஆண்டவரே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற நான்